உன் பொண்டாட்டியெல்லாம் என கூறி ரெடின் ஹனிமூன் விவகாரத்தில் கிஷோர் கே சாமி கிளப்பிய பூதம். தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த ரெடின் கிங்ஸ்லி திரையுலகில் தன்னை ஒரு டான்சராக அறிமுகப்படுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அவள் வருவாளா என்ற படத்தில் ருக்கு ருக்கு ருக்குமணி என்கின்ற பாடலின் குரூப் டான்ஸிலும் பங்கேற்று தனது திரை வாழ்க்கையை ஆரம்பித்தவர். அதற்கு பிறகு தமிழகம் தாண்டி வெளிநாட்டிலும் அரசு கண்காட்சி மற்றும் கார்ப்பரேட் நிறுவனங்களால் நடத்தப்படும் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் ஒருங்கிணைக்கும் பணிகளை மேற்கொண்டு வந்தவர். இந்த பணிகளின் கீழ் இவரிடம் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றியதாகவும் கூறப்படுகிறது. அதற்கு பிறகு இயக்குனர் நெல்சன் இயக்கிய கோலமாவு கோகிலா படத்தின் மூலம் தனது சிறப்பான முகபாவனைகளால் கோலிவுட் ரசிகர்களின் கவனத்தை பெற்றவர் ரெடின் கிங்ஸ்லி. மேலும் எல்கேஜி, கூர்கா, டாக்டர், காத்துவாக்குல ரெண்டு காதல், நெற்றிக்கண், பீஸ்ட் என பல படங்களில் நடித்து திரையுலகில் தனி இடம் பிடித்தவர். தற்பொழுது கூட சூப்பர் ஸ்டார் ரஜினியின் நடிப்பில் வெளியான ஜெயிலர் படத்திலும் நடித்து பிரபலமானவர். இந்த நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இவருக்கும் சின்னத்திரை நடிகை சங்கீதாவிற்கும் திருமணம் நடந்ததாக அறிவிப்புகள் வெளியானது. சீரியல் நடிகை சங்கீதாவும் பாரிஸ் ஜெயராஜ் மற்றும் மாஸ்டர் போன்ற படங்களில் நடித்தவர். மேலும் இவ்விருவரும் பல வருடங்களாக காதலித்து வந்துள்ளனர். அதற்கு பிறகு இவர்களது திருமணம் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மத்தியில் மைசூரில் உள்ள கோவில் ஒன்றில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றதாக தகவல்கள் வெளியானது. இவர்களது திருமண புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியானதை அடுத்து இவரது ரசிகர்களும் திரையுலக பிரபலங்களும் இவர்களுக்கு திருமண வாழ்த்துக்களை தெரிவித்து வந்தனர். கிட்டத்தட்ட தனது நாற்பத்தி ஏழாவது வயதில் திருமணத்தை எளிமையாக முடித்திருக்கும் கிங்ஸ்லியின் திருமண புகைப்படங்களை அவரது நண்பர்கள் கலாய்க்கும் வகையில் பதிவிட்டு வாழ்த்துக்களை தெரிவித்ததும் குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து இவர்களின் திருமணத்திற்காக சங்கீதாவிற்கு மேக்கப் அணிவித்த ஒரு பெண் சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் ரெடின் கிங்ஸ்லி கிறிஸ்தவர் சமயம் என்பதால் அந்த சமயத்தின் மாங்கல்யத்தையும் இரண்டு முறைப்படி அணிந்து கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி அவர்களது படப்பிடிப்பு மைசூரில் நடைபெற்றுக் கொண்டிருந்ததால் தான் அந்த இடைவெளியில் மைசூரில் இவர்கள் திருமணத்தை நடத்தினர் என்றும் தெரிவித்தார். இந்த நிலையில் இவர்களது கல்யாணம் முடிந்த கையோடு ஹனிமூன் ட்ரிப்புக்கு சென்றுள்ளனர். அங்கு சென்று இவர்கள் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் தற்போது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் செய்யப்பட்டு வருகிறது. மேலும் இவர்கள் ஹனிமூன் சென்ற புகைப்படங்களை பதிவிட்ட தனியார் செய்தி நிறுவனம் ஒன்று, அடிச்சாம் பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர், திருமணம் முடிந்த கையோடு ஹனிமூன் சென்ற நடிகர் வைரலாகும் புகைப்படங்கள் என்று ரெடின் கிங்ஸ்லியையும் அவரது மனைவியையும் ஹனிமூனுக்கு சென்ற பொழுது எடுத்த புகைப்படங்களை பதிவிட்டது பெரும் வைரலானது. இதனை கவனித்த அரசியல் விமர்சகர் கிஷோர் கே சுவாமி, இப்படியாடா தலைப்பு போடுவீங்க, உன் பொண்டாட்டியெல்லாம் என கூறி ஒரு வார்த்தையை பதிவிட்டு வெக்கிராம்பாரு தலைப்பை என்று பங்கமாக கலாய்த்துள்ளார். இப்படி அரசியல் விமர்சகர் கிஷோர் கே சுவாமி செய்த விமர்சனம் இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் ரெடின் தம்பதியினர் புகைப்படமும் அதனுடன் சேர்ந்து வைரலாகிறது.